ஈராயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மட்டும் வேப் அல்லது மின்னியல் சிகரெட் பயன்பாட்டினால் ஆயிரத்து இருநூற்றுக்கும் அதிகமானோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டதை உலகளவில் உள்ள சுமார் எழுநூறு சுகாதார மையங்களின் அறிக்கைகளை மேற்கோள் காட்டி உலக சுகாதார நிறுவனம் டபிள்யூ எச் ஓ தெரிவித்துள்ளது. அதில் ஒவ்வாமை, நச்சு மற்றும் கடுமையான நுரையீரல் பாதிப்பு ஆகியவை முதன்மையில் இருப்பதாகவும் அந்நிறுவனம் கூறியது.
இந்நிலையில் நிக்கோட்டின் கலவையுடன் விற்கப்படும் மின்னியல் சிகரெட்டை புகைக்கும் பழக்கத்திற்கு அதிகமான இளைஞர்களும் யுவதிகளும் அடிமையாகி வருவதாக பினாங்கு பயனீட்டாளர் சங்கம் கூறுகிறது. சுமார் பதினாறாயிரம் சுவைகளில் விற்கப்படும் வேப் புகையை உள் இழுப்பதினால் உடனடியாக அவர்களின் மூளையை பாதிக்கும் என்று அச்சங்கத்தின் ஆய்வு மற்றும் கல்வி பிரிவு அதிகாரி என் வி சுப்பாராவ் தெரிவித்தார்.
இந்த ரசாயனத்தை இளைஞர்கள், யுவதிகள் தாங்கள் புகைக்கின்ற வேப் அல்லது மின்னியல் சிகரெட் மூலமாக உடலுக்குள் இழுத்தால் அது உடனடியாக அவர்களின் மூளையை பாதிக்கும் என்பது சொல்லியிருக்கின்றார்கள். அதுவும் அண்மைய காலமாக ஆசியான் நாடுகளில் இருக்கின்ற பெண்கள் இந்த வேப் மற்றும் மின்னியல் சிகரெட் பழக்கத்திற்கு அடிமையாகி கொண்டு வருவதாகவும் தெரிவித்திருக்கின்றார்கள்.
மூளையில் பாதிப்பு, பெருங்குடல் புற்றுநோயை தவிர்த்து எவாலி எனப்படும் நுரையீரல் தொடர்பில் கடுமையான நோய் ஏற்படும் என்பதையும் என் வி சுப்பாராவ் சுட்டிக்காட்டினார்.
மலேசியாவில் கூட சிலருக்கு பாதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் உலக ரீதியில் ஆயிரக்கணக்கானவர்கள் இந்த ஈவாலி நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நீங்கள் வேப் அல்லது இ சிகரெட் இரண்டையும் நீங்கள் உள்ளே இழுத்தீர்களானால் கண்டிப்பாக உங்கள் நுரையீரல் பாதிக்கப்படும். அதனால் அதற்கு நாம் சிகிச்சை பெற வேண்டிய வாய்ப்பு இருக்கின்றது. அண்மையில் சுகாதார அமைச்சர் அறிவித்திருக்கின்றார், இந்த ஈவாலி நோய் வருமானால் ஒருவருக்கு அதை குணப்படுத்த அரசாங்கம் ஒரு லட்சத்தி ஐம்பதினாயிரம் வெள்ளி செலவிட வேண்டும் என சொல்லியிருக்கின்றார்கள்.
பத்து வயதிற்கு மேற்பட்ட மாணவர்கள் அதிகமாக இந்த வேப் பழக்கத்திற்கு அடிமையாகி இருப்பது தமது தரப்பு மேற்கொண்ட ஆய்வில் தெரிய வந்திருப்பதால் பெற்றோர் தங்கள் பிள்ளைகளை கண்காணிக்க வேண்டும் என்று சுப்பாராவ் வலியுறுத்தினார். இதனிடையே மின்னியல் சிகரெட்டில் உள்ள நிக்கோட்டின் எனும் மிகவும் ஆபத்துள்ள ரசாயனமே இந்த சுகாதார பிரச்சினைகளுக்கு முதன்மை காரணமாக அமைவதால் அதன் பயன்பாட்டை மலேசியாவில் தடை செய்யும்படி பினாங்கு பயனீட்டாளர் சங்கம் அரசாங்கத்தை தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றது. அதன் விற்பனை தொடர்பில் புதிய விதிமுறைகள் மற்றும் உத்தரவுகள் கூடிய விரைவில் அமல்படுத்தப்படும் என்ற சுகாதார அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜுல்கேஃப்லி அமாட்டின் அறிக்கையையும் அச்சங்கம் வரவேற்றுள்ளது. தானியங்கி விற்பனை இயந்திரம் மூலம் மேற்கொள்ளப்படும் விற்பனை தொடர்பான விதிமுறைகளும் அதில் அடங்கும் என்று அமைச்சர் கூறியிருந்தாலும் ஆயிரக்கணக்கான கடைகளிலும் இணையத்திலும் இந்த வேப் விற்கப்படுவதால் அதற்கும் சட்டம் ஒன்றை உருவாக்கும்படி அரசாங்கத்தை அச்சங்கம் கேட்டுக்கொண்டது.